அவனா ஒரே பேச்சு தான் ரெண்டு பேரும். எப்ப பாரு என்னத்தை தான் பேசுவாளுகளோ தெரியலப்பா. எங்க அம்மாவை எங்க காணல?
தெரியல, நீ பின்னாடி இருப்பாவ, போய் பாருங்க.
வீட்டுக்கு வந்திருக்கனே, ரெண்டு பேர் இருக்கீங்களே தம்பி பொண்டாட்டின்னு, ஒரு தேச்சு வான் கூப்பிட்டீங்களா? நல்ல மரியாதை தான் போங்க.
வரும்போது கூப்பிடுறோம், போகும்போது போயிட்டு வரேன்னு என்னைக்காச்சும் மரியாதையை சொல்லியிருக்கீங்களா? சொன்னதில்லல்ல. அப்புறம் வரும்போதும் அதை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் மறுபடியும் இருந்து கிடைக்கும், பார்த்துக்கிடுங்க. வரும்போது மட்டும் கூப்பிடணும்னு மரியாதையை எதிர்பார்க்குறீங்களா? அதை மாதிரி நாங்களும் எதிர்பார்ப்போம்ல. போகும்போது நம்ம அன்னிக்காரி நம்ம கிட்ட சொல்லிட்டு போனோன்னு என்னைக்காச்சும் தம்பி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிருக்கீங்களா மரியாதைக்கு? அப்புறம்
அமைதியா இருப்பா, வாயில்லா பூச்சிக்கணுங்க. இப்ப என்ன வாயாடுறா, வார்த்தைக்கு வார்த்தைக்கு எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்கா. நல்லா கத்துக்கிட்டாமா என்ன நீ?
ஆமாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நானும் அமைதியாக இருக்கேன். அமைதியாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் மாறுற மாதிரி இல்லை. அதான் இனிமேல் நம்மளே வாயை திறந்து பேசிடுவோம், அப்பயாச்சும் எல்லாருக்கும் புரியுதான்னு பார்ப்போன்னு தான்.
மகராணி என்ன ஏதோ யோசிச்சுட்டு அமைதியா இருக்காவ, வாயை திறக்காம அவிய பங்குக்கு எதுவும் பேசலையே இன்னைக்கு. இல்ல வந்துருவாளே உடனே வரிஞ்சு கட்டிட்டு அக்கா கறிய சொல்லிட்டா.
என்ன சொன்னாலும் உனக்கு உரைக்காது, உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு. அதான் நம்மளுக்கு பேச இஷ்டம் இல்லை. கலை, ஒன்று பாத்தியா? நல்ல மாமியாருக்கு மருமகள் சரியா வருதில்லே, நல்ல மருமகளுக்கு மாமியார் சரியா கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாமா, அது என்னமோ கரெக்டு தான். நீ இப்ப சொன்னிய எங்க அம்மா நல்ல மாமியார் தான், பாரு மருமகள் இப்படி கிடைச்சிருக்கீங்க. என்னத்த சொல்ல.
ஆமா சுஷ்மா, மாமியார் மட்டும் இல்லை, நாத்தனக்காரி அமையறதும் அப்படிதான் பார்த்துக்க. எங்க ஊர்ல ஒருத்தி இருக்கா, எங்க வீடு பக்கத்து வீடு தான் பார்த்துக்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு அவளை. ஆனா புருஷன் வீட்டிலேயே தங்க மாட்டா. எப்ப பாரு அம்மா வீட்டிலேயே வந்து உக்காந்துக்கிட்டு அண்ணி மருவல் அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா. வீட்டில் சமையலே செஞ்சிருக்க மாட்டா போல. புருஷங்காரனுக்கு சோறு பொங்கி கொடுக்கணுன்ட்டு பார்த்துட்டு இப்படி வந்துருவா போல வீட்டை விட்டு. என்னவோ தெரியல, அவைய வீட்டில் பெத்த வீலுன்னு சொல்ல மாட்டாவளோ என்னவோ. போ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். இப்படியும் நாட்டில் அலையிறாவ.
யாரெல்லாம் ஜாட பேச்சு பேசிட்டு இருக்கா நீ?
ஐயா அண்ணி, என்ன இப்படி சண்டைக்கு வரியே? ஜாட பேச்சு நான் ஏன் பேச போறேன்? நிஜமாலே எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காவ, அவியில தான் சொல்லிட்டு இருக்கேன். நிம்பளே சொல்லலே, இங்கே தம்பி பொண்டாட்டி, அது அண்ணன் பொண்டாட்டி. நீ தப்பா நினைச்சுக்காதே.
ஆமா, தம்பி பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி ஆக்கிட்டீவே, மைனியால நாத்தனார் ஆக்கிட்டியே, அவ்வளவுதானே?
நிம்பளையும் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு வருது. நிஜமாலே ஒருத்தி இருக்கா அண்ணி. எப்படி நீங்க நம்பலன்னா வேணா வாங்க எங்க கூட ஊருக்கு கூட்டிட்டு போய் நான் காட்டுறேன் உங்களுக்கு அவளை யாருன்னு.
ஆமா, நீ காமிக்கிறா நீ சொல்றான்ட்டு உன் கூட நானும் வாரேன், இருக்காளா இல்லையான்னு பாக்க. போங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னமா பேச்சு பேசுறாளோ, ஜாட பேச்சு அப்படியே மாத்துறாளுல.
ஏன் அண்ணி உங்களை நான் அப்படி சொல்லுவேனா? நீங்க ஏன் அப்படிலாம் தப்பா நினைக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை சுஷ்மா, அண்ணியை சொல்லி குற்றம் இல்லை. அவிகளும் அப்படி வராவல்ல, நம்ம அதனால அவியில தான் சொல்கிறோம்னு நினச்சிட்டாவ போல தப்பா. அடக்கடவுளே.
உங்களை மதிச்சு உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு, என் புத்தியே சொல்லணும்.
போட்டு இன்னொரு தடவை வந்து இப்படி கேட்கக்கூடாது நம்ம கிட்ட. யார்கிட்ட? ஏதோ கொஞ்சம் அமைதியா இருக்கேன்னு பார்த்தா என்கிட்டயே கலாச்சிட்டு இருக்கா வந்து. உன் ஊரில் அத மாதிரி இருக்குதா இல்லையா? அப்படிலாம் யாரும் இல்லை, சும்மா தான் சொன்னேன். நானும் எவ்வளோதான் பொறுமையா இருக்கிறது. அவிய அம்மா நல்ல அம்மையா மாமியாரா, நம்மளாம் என்ன மருமகளாம். சும்மா பொறுத்துட்டே இருந்தா ஓவரா பேசிட்டே போறவ. அதான் நாலு கூட கொடுத்தேன். நீ அவியலுக்கோசம் சொன்னா அதை நம்மளுக்கோசம் திருப்பி விடுறாவ அவிய. இனி இது மாதிரி வந்து நம்ம கிட்ட பேச மாட்டாவல்ல, அதுக்கு தான் அப்படி பண்ணேன். ஒருத்தி பொறுமையா இருந்தாலும் இருக்க விடுறதில்ல. பொறுமையை ரொம்ப சோதிக்காத.
இவ்வளவு வேற இன்னும் காணுமே. என்னம்மா கிளம்பாம எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கீங்க? வாமா, உன்னதான் நினைச்சிட்டே இருந்தோம், என்ன என்னன்னு காணுமேன்னு. அதான் தம்பியை ஃபோன் போடுன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்டா.
ஏ வாக்கா.
ஆமா, நீங்கள் விளாச்சும் வான்னு கூப்பிட்டீங்களே. உன் மருமக மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தாள்வ, அம்மா எங்கன்னு கேட்டேன், பின்னாடி இருப்பவன்னாள்வ. அதோட சரி, வீட்டுக்கு வந்தவள வாகு உக்காரு ஒரு வார்த்தை இல்ல. சரி விடுமா, அவளை பத்தி தான் உனக்கு எப்பவும் தெரியுமே. அவ சின்னவ வந்ததுல இருந்து இவ குணமும் மாறிட்டே வருது. என்ன பண்ண? என்னம்மா அவள் ரெண்டு பேர்கிட்டயும் போய் நீங்க கேப்பியன்னு பார்த்தா நீங்க என்னமோ என்ன சமாதானப்படுத்துறிய? சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிப்போம். இப்ப கிளம்புற வேலையை பார்ப்போம், கொஞ்சம் இரு. சரி, அக்காவை தான் வந்துட்டால, கிளம்பிடுவோம் ஐயா, வாங்க.
என்னல சொல்லலையா அம்மா கிட்ட? சொல்லலனே. அம்மா கத்துவா, என்னத்துக்கு கிளம்பும் போது சண்டை, எதா இருந்தாலும் அவளே சமாளிச்சிருவா. நீ சரியான ஆளுதான். அவிய ரெண்டு பேரையும் முட்டை விட்டுட்டு நீ இருந்துக்கிட்டா போல நல்ல பிள்ளை மாதிரி. சரி வா. என்ன நடக்க போகுதோ தெரியல. சுஷ்மா என்ன சொல்ல போறாளோ, அம்மா என்ன பண்ண போறாளோ. வா வா, போய் பாப்போம் என்னதான் நடக்குன்னு.
சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்கம்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.